அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நெடுஞ்சாலைத்துறைக்கான ஒரு வீடியோ. நம்ம திருநெல்வேலி தென்காசி நாலு வழிச்சாலையில் நம்ம தென்காசிலேருந்து வர்றதுல மாராந்தைக்கு அடுத்து ஒரு திவான் ஐடின்னு ஒன்று இருக்குது, ஹெச்பி பல்க் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு மின்கம்பம் வந்து ஓடைக்கு நடுவில் நிற்கிறது. ரெண்டு பக்கமும் தண்ணி போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அதில் இருக்க மண் எல்லாம் அரித்து அதில் போட்ட சிமெண்ட் தெரிய வரைக்கும் வந்துருச்சு. மூணு ஸ்டே போட்டிருக்காங்க. மூணு ஸ்டேயில் ரெண்டு அதுக்கு நடுவில் தான் இருக்குது, சைடில் ஒன்று இருக்குது. இல்லை சொல்லப்போனால் இப்போ அடுத்தடுத்து நிறைய போல்கள் இருந்தால் கூட அது சாஞ்சாலுமே அதை தாங்கி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் இது எப்படின்னா, இதான் எண்டு போல். இந்த எண்டு போல் வந்து இங்கே தெற்கு பக்கம் இருக்குன்னா அதே மாதிரி வடக்கு பக்கமும் அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணக்கூடிய அளவுக்குல இருக்குது. சாஞ்சிச்சு அப்படின்னா ரெண்டு ரோடையுமே அது பாதிக்கும். ரெண்டு ரோட்டில் போகக்கூடிய வாகனங்கள் பெரிய அளவில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த போலை மாற்றுறதுக்கு அதில் நிறைய இடம் இருக்குது, அழகாக மாற்றிக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஆலங்குளத்தை எடுத்துக்கிட்டோம்னா, ஆலங்குளத்துலேருந்து லைட்டு ஆரம்பித்து எங்கள் கிழக்க ஒயின் ஷாப்பு அந்த ஏரியா வரைக்கும் போகுது. அது வரைக்கும் போகிறதுக்காக நம்ம வந்து சொல்லலை. முக்கியமாக என்னென்னா, இப்போ மேற்க வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து நிப்பாட்டிருக்காங்க. அதுக்கு அங்கே அந்த காலேஜ் இருக்கிற இடம் வரைக்கும் கொண்டு காலேஜ் வரைக்கும் எதுக்காக தேவை அப்படின்னா, அங்கே வந்து நிறையா தொழிற்சாலைகள், ஹோட்டல்ஸு, அதில் பணிபுரியக்கூடிய பெண்கள் நிறைய பேர் வந்து அந்த காலேஜோட பஸ் ஸ்டாப்பில் இரவு ஏழு மணி அதை தாண்டி வரைக்கும் கூட நிறைய பேர் காத்திருக்காங்க. பக்கத்தில் விரும்பத்தகாத ஒரு சில செயல்கள் நடக்குது. இதில் வந்து அதில் இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது பாதிக்கப்பட்டுறக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் காலேஜுமே சில நேரம் வந்து இப்போ மழை பெய்யக்கூடிய நேரம்லாம் ஒரு ஆறு மணிக்கெலாம் இருட்ட ஆரம்பிச்சிருது. அப்போ அந்த காலேஜு பசங்களுமே சில நேரம் வந்து திடீர்னு இருட்டும் போது அதில் தான் வந்து நிற்க வேண்டியிருக்கு. அதனால் அந்த இடம் வரைக்கும் கண்டிப்பாக லைட்டு தேவை. அது மட்டும் இல்லாமல் அடைக்கலப்பட்டணத்துலேருந்து வட்டாலூர் விளக்கு வரைக்குமே லைட்டு தேவை. ஏன்னா அதில் வந்து நிறைய விபத்துகள் நைட்டு வேளையில் நடக்குது. ஏன்னா பக்கத்தில் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் முடித்து பசங்கள்லாம் ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலெலாம் நிறைய பேர் நடந்து போகிறாங்க. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாதுகாப்பான விஷயத்துக்காக அந்த விளக்குகள் அங்கே வரைக்கும் நீடிக்கணும். இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சவங்க சீக்கிரமாக இந்த வீடியோவை கொண்டு போய் சேருங்க. ஃபீல்டில் வந்து பாருங்கள். அந்த மின்கம்பமும் சரி, இப்போ நான் லைட் எங்கெல்லாம் போடணும்னு சொல்கிறேன்னா அந்த இடம்லாம் ஃபீல்டில் போய் பார்த்துக்கிட்டு சரியாக தான் சொல்கிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். நன்றி. நான் விமல். எனக்கு சொந்த ஊர் பூலாங்குளம், தென்காசி மாவட்டம். நன்றி.